என்ற பாடத்தை நம்முடைய குழுவில் இணைந்திருக்கிற அன்பு சகோதரி அனிதா கால்வின் அவர்கள் நமக்கு நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக வாழ்த்தி வரவேற்றிருக்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
Thank you pastor. இன்றைய தினத்திலும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த சகோதரர் அவர்களுக்கும் பாஸ்டர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திலே பாடமானது, புதன்கிழமை பாடமானது தெரிந்து கொள்கிற சுதந்திரம். தெரிந்து கொள்கிற சுதந்திரம் அப்படின்னு சொல்லி பாடம் தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. நமக்கு ஆண்டவர் எல்லா விஷயத்திலயும் எல்லாத்தையும் வந்து சுதந்திரமா தான் கொடுத்திருக்கிறாரு. நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க அப்படின்றதுதான். எல்லாத்தையும் கொடுத்துட்டு இதை பண்ணாதீங்க, இது பண்ணா நல்லதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. நம்ம ஆனா எதை பண்றோம் அப்படின்றதான் இன்னைக்கு கேள்வி. நம்ம எப்படிப்பட்ட மக்களா இருக்கிறோம், காணப்படுகிறோம்? இதே கானானியர் மக்களை போல காணப்படுகிறோமா, இல்ல எபூசியர், எமோரியர் இது மாதிரி மக்கள் போல நம்ம காணப்படுகிறோமா, இல்ல அவங்க வாழ்ந்த வாழ்க்கை முறைகளே நம்ம வாழ்கிறோமா? இதெல்லாம் தான் இன்னைக்கு பாடத்துல நம்ம படிக்க போறோம். நம்மளும் தேவனும் நாமும் எப்படி எந்த ஒரு ஒரு ஐக்கியத்துல இருக்கிறோம், நம்ம எப்படிப்பட்டதான ஒரு ஐக்கியத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தெரிந்து கொள்ளப்பட்ட சுதந்திரம், தெரிந்து கொள்கிற சுதந்திரம், நம்ம எதை தெரிந்து கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயே ஆதாம் ஏவாள் அந்த ஏதேன் தோட்டத்துல எதை தெரிந்து கொண்டாங்க? ஆண்டவர் எல்லாத்தையும் படைச்சிட்டு இதை செய்யாதீங்கன்றப்ப எதை தெரிந்து கொண்டாங்க நம்ம சிந்திப்போம். அதே மாதிரிதான் இங்க இந்த அங்க ஆரம்பிச்சதுதான் இந்த சுதந்திரம் என்பது. நம்ம அங்க ஆரம்பிச்சதுதான், அதுக்கு முன்பே ஆரம்பித்தது. ஆனா மனிதர்களாகிய நமக்கு எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா ஏதேன் தோட்டத்துலதான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப உபாகமத்துல இங்க பாடமானது உபாகமத்துல சொல்லப்படுற போர் சட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். என்ன ஒரு சட்டம் உபாகமத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, கர்த்தர் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு. இப்ப இது வந்து விக்கிரக ஆராதனைக்குரிய பட்டணமா இருக்கிறது. நீங்க அந்த பட்டணத்துல நீங்க காலடி எடுத்து வைக்கும் பொழுது அங்க வந்து கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் அங்க இருக்கும் பொழுது அதை வந்து சங்காரம் பண்ண கடவாயின்னு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பைபிள்ல கொடுத்துருக்குது இல்லைங்களா? ஏன் அப்படி, ஏன் அந்த இடத்த வந்து சங்காரம் பண்ண கடவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஆண்டவர் அங்க அப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, அங்க நிறைய விக்கிரக ஆராதனையும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நடைபெற்று கொண்டிருந்தன. அது மாத்திரம் இல்ல, அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டும் வேதாகமத்துல ரொம்ப தெளிவா இருக்குது. அவங்க தன்னுடைய மக்களுக்கு எதிராக இஸ்ரவேலர் மக்களுக்கும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பா அமையும். அவங்க எப்படி இதை எப்படி அவங்க மத்தியில வந்து புகுத்திருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு அதனாலதான் கர்த்தர் அங்க ஒரு எச்சரிக்கையாக சொல்றாரு. நீங்க இந்த பட்டணத்தை பிடிக்கும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இருக்கிறது, நீங்க அப்படி அங்க வந்து நீங்க அங்க இருக்கிற எல்லா காரியம் மிருக ஜீவன்கள் முதலாக எல்லாத்தையும் சங்காரம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு இடத்துல போயிட்டு நீங்க வந்து குடியிருக்கும் பொழுது, ஒரு புதிதான ஒரு இடத்திற்கு போகும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் எப்படி வந்து அவங்க வந்து இருப்பாங்க, அவங்க எப்படி அவங்களுடைய கலாச்சாரத்தை வந்து இந்த மக்கள் மத்தியில புகுத்துவாங்கன்னு சொல்லிட்டு இந்த காலத்துல நம்ம இப்படி அவருடைய கலாச்சாரத்தை மாதிரியான கலாச்சாரத்தை நம்ம பின்பற்றுகிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். நம்ம எப்படிப்பட்டதான கலாச்சாரத்துல நம்ம வாழ்றோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். பாருங்க, உபாகமத்தில் சொல்லப்பட்டுள்ள போர் சட்டமும் ஒரு விக்கிரக ஆராதனை பட்டணத்திற்கு எதிரான நடைமுறையும் இஸ்ரவேலர் ஈடுபட்டிருந்த போரில் முழுமையான அழிவின் வரம்புகளை புரிந்து கொள்ள நமக்கு எவ்வாறு உதவுகின்றன? ஏன் ஏசப்பா அங்க கர்த்தர் சொல்றாரு, உபாகமம் 20வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க சொல்றாரு, 20:10 இருந்து 10 15 to 18 வரைக்கும் படிக்கலாம், கேளுங்க. நீ ஒரு பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணுவ நெருங்கும் போது அந்த பட்டணத்தாருக்கு சமாதானம் கூற கடவாய். நீங்க 15வது வசனத்தை படிச்சா, இந்த ஜாதிகளை சேர்ந்த பட்டணங்களாய் இராமல் உனக்கு வெகு தூரத்தில் இருந்த சகல பட்டணங்களுக்கும் இப்படி செய்வாயாக. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கிற, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கிற ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் ஜனங்களின் பட்டணங்களிலே மாத்திரம், நல்லா கவனிங்க, இந்த ஜாதிகள் குடியிருக்கிற இந்த ஜனங்களின் பட்டணங்களிலே மாத்திரம் சுவாசமுள்ளதொன்றையும் உயிரோடே வைக்காமல் அவர்களை உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே சங்காரம் பண்ண கடவாய். ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் சொல்றாரு, கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்படுத்துற, அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு செய்கிற தங்களுடைய சகல அருவருப்புகளின்படியே நீங்களும் செய்ய உங்களுக்கு கற்றுக்கொடாமலும். யார் இதை கற்றுக் கொடுப்பாங்க? இந்த எபேசியர், கானானியர், பெரிசியர், எபூசியர், எமோரியர் இவங்கெல்லாம் வந்து கற்றுக் கொடாமலும் நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக அவங்க கத்து கொடுத்து அதை நம்ம தேவனுக்கு எதிராக நம்ம அதை திருப்பாதபடிக்கு உங்கள் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்யாமலும் இருக்கும்படிக்கு இப்படி செய்ய வேண்டும். ஏன் சங்காரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அவங்க என்னென்ன அருவருப்புகளின் காரியங்களை எல்லாம் பண்றாங்களோ அந்த அருவருப்புகளின் காரியங்களை எல்லாம் நீங்க உங்களுக்கு அவங்க கற்று கொடுக்காதபடிக்கு நீங்க அவங்க கண்டிப்பா சங்காரம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் நீங்க சொல்றாரு. நீ ஒரு பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடிக்க அநேக நாள் அதை முற்றுகை போட்டிருக்கும் போது செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்ம அங்க பாக்குறோம். இதே உபாகமம் 13வது அதிகாரத்துல 12ல இருந்து 18 வரைக்கும் நம்ம படிச்சோம் அப்படின்னு சொன்னா பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு குடியிருக்கும்படி கொடுக்கும் பட்டணங்களில் ஒன்றாகிய பேலியாளின் மக்களாகிய துஷ்ட மனிதர். இந்த பேலியாள் அப்படின்னா பேலியாளின்னா தீமையான மக்கள், இல்ல சாத்தான் அப்படின்னு கூட சொல்லலாம். பேலியாளின் மக்களாகிய துஷ்ட மனிதர் உன்னிடமிருந்து புறப்பட்டு நீங்கள் அறியாத வேற தேவர்களை சேவிக்க கடவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா பாருங்க, நீங்கள் அறியாத வேற தேவர்களை சேவிக்க போவோம் வாருங்கள் என்று தங்கள் பட்டணத்தின் குடிகளை ஏவினார்கள் என்கிற செய்தியை கேள்விப்படும் போது நீ நன்றாய் விசாரித்து கேட்டு ஆராய்ந்து அப்படிப்பட்டதான அருவருப்பான காரியம் உன் நடுவே நடந்தது மெய்யும் நிச்சயமும் என்று காண்பாயானால் அந்த பட்டணத்தின் குடிகளை பட்டய கருக்கினால் வெட்டி அதையும் அதில் உள்ள யாவற்றையும் அதன் மிருக ஜீவன்களையும் பட்டய கருக்கினால் சங்காரம் பண்ணி. தேவன் கர்த்தர் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, அப்பா எனக்கு எதிராக நான் தேவனே சொல்றேன், நானே உன் தேவன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உனக்கு வேற ஒரு தேவன் கிடையாது, நான் தான் தேவன், அதனால நீங்க வேற யாரையும் சேவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அது கர்த்தருக்கு அருவருப்பான காரியம் சொல்லிட்டாரு. ஆனா இப்படிப்பட்ட காரியம் நடக்கும் பொழுது நீங்க என்ன செய்யணும்? இந்த இடத்துக்கு நீங்க இந்த தேசத்துக்கு ஆண்டவர் உங்களை அனுப்புறாரு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு? விக்கிரக ஆராதனை நடந்துட்டு இருக்கு. அது தேவனுக்கு பிடித்தமான காரியமா இல்ல. இப்ப இந்த தேவனுக்கு பிடிக்காத காரியத்தை தேவனுடைய மக்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுக்கும் பொழுது நீங்க என்ன கற்றுக் கொடுப்பார்கள். அதனால அதற்கு முன்பதாகவே நீங்க அவங்கள சங்காரம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனாலதான் சுவாசமுள்ள யாதொன்றையும் உயிரோட வைக்காதபடிக்கு அவர்களை அழித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் வந்து அங்க சொல்றாரு. ஏன் இப்படி தேவன் மன்னிக்கிற தேவன் இல்லையா, இரக்கமுள்ள தேவன் இல்லையா, ஏன் இங்க மட்டும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு? ஏன்னா அவர்கள் அருவருப்பான காரியங்களை செய்கிறார் என்று சொல்லி பாக்குறோம். இது யாருக்கும் யாருக்கும் இடையேயான போராட்டம்னா நன்மைக்கும் தீமைக்குமான இடையே போராட்டம் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். இங்க வேற எந்த மத்தியஸ்தமும் கிடையவே கிடையாது. ஒண்ணு இந்த பக்கம் இருங்க, இல்ல அந்த பக்கம் இருங்க. அந்த பக்கம் இருந்தா என்ன விளைவுகள் ஏற்படும், அதனால என்ன காரியங்கள் ஏற்படும் பாருங்க. இங்க தேவனுக்கு விரோதமான காரியங்கள் எல்லாம் நடக்குது. அதனாலதான் அந்த பட்டணத்துல நீ குடியேறும் பொழுது அங்க இருக்க எல்லாத்தையும் நீங்க அழிச்சு போட்டுருங்க அப்படின்னு தேவன் கட்டளையிடுறாரு. அதில் கொள்ளையிட்டதையெல்லாம் அதை நடுவிலே கூட்டி உன் தேவனாகிய கர்த்தருக்கு என்ற அந்த பட்டணத்தையும் அதில் கொள்ளையிடப்பட்ட யாவற்றையும் முழுவதையும் அக்னியில் சுட்டெரிக்க கடுவாய். அது இனி கட்டப்படாமல் நித்திய மண்மேடாய் இருக்க கடவுது. சபிக்கப்பட்ட பொருளில் ஒன்றும் உன் கையில் இருக்க வேண்டாம். நான் இன்று உனக்கு கற்பிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் நீ கை கொண்டு உன் தேவனாகிய கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யும்படிக்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடுப்பாயானால் கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உனக்கு தயை செய்து உனக்கு இரங்கி அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தியடைய பண்ணுவார். ஆமாங்க, எல்லாரையும் தேவன் அழிச்சாரா அப்படின்னு சொன்னா இல்ல. அங்கேயும் ஆண்டவர் வந்து யாரெல்லாம் மனம் திரும்பினார்களோ அவர்களையெல்லாம் காத்தார் என்று சொல்லித்தான் நம்ம பாக்குறோம். பாருங்க, போர்ல மக்களை அழிப்பதை சுட்டிக்காட்ட கேரம் என்கிற எபிரேய வார்த்தை பயன்படுகிறது என்று சொல்லி நம்ம இங்க ஓய்வு நாள் புத்தகத்துல படிக்கிறோம். தடை செய்யப்பட்டதை இல்ல சபிக்கப்பட்டதை அல்லது அழிவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதை அழிப்பது என்று அர்த்தம் என்று சொல்லி பார்க்கிறோம். அது தேவனுடைய பிரத்யேக தீர்மானத்தின்படி மக்களையும் மிருகங்களையும் அல்லது உயிரற்ற பொருட்களையும் திரும்ப வரவே முடியாத அளவுக்கு முற்றிலும் தள்ளுவதை குறிக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். எந்த ஒரு வார்த்தை அப்படின்னு சொன்னா கேரம் என்கிற ஒரு எபிரேய வார்த்தை. சரி, அது போராக இருந்தால் முற்றிலும் அழிப்பதை குறிக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். போரில் மக்களை முழுமையாக அழிக்கிற அந்த கேரம் என்கிற கருத்தையும் நடவடிக்கையும் பிரபஞ்சத்தில் தீமையின் வல்லமைகளுடன் யாவே போரிட்டு வருவதின் பின்னணியில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது தேவனுடைய குணமும் நற்பெயரும் சம்பந்தப்பட்ட போர் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்க மக்கள் வந்து தேவன் தான் மக்களுக்காக போராடுறாரு. தேவன் அவருடைய பிள்ளைகளை காப்பதற்காக, தேவனுடைய மக்களை காப்பதற்காக தேவனே இங்க நேரடியா வந்து களமிறங்குகிறார் என்று சொல்லித்தான் நம்ம இங்க பாக்குறோம். அதனாலதான் தேவனுடைய பிள்ளைகள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு அவர்கள் இந்த கானானியர்களை போல, எபூசியரை போல, எமோரியரை போல இந்த ஜனங்கள் எல்லாம் இந்த தேவனுடைய ஜனங்களை வஞ்சிக்க கூடாதபடிக்கு, இல்ல அவங்களுடைய கலாச்சாரங்களை எல்லாம் பழக்க வழக்கங்களை எல்லாம் விக்கிரக ஆராதனை முறைமைகளை எல்லாம் இவர்களும் பின்பற்றி விடாதபடிக்கு தான் கர்த்தர் என்ன சொல்றாரு, அங்கேயே அழிச்சிருங்கன்றாரு. அங்கேயே நீங்க அந்த காரியங்கள் எல்லாம் அழித்திருங்க அப்படின்றாரு. ஆனாலும் அவர்களுக்குன்னு ஒரு காலகட்டத்தை கொடுக்கிறார், மனம் மாறுவதற்கான ஒரு காலகட்டத்தை கொடுக்கிறார். ஆனா இந்த பிள்ளைகள் மனம் மாறுவது இல்ல. அதனாலதான் அங்க அழித்துப்படும்படியாய் சொல்கிறார். எனவே அந்த போர் துவங்கியது அப்படின்னு சொன்னா அங்க நடுநிலைக்கு வாய்ப்பே கிடையாது. ஒண்ணு இங்க நிக்கணும், இல்ல அங்க நிக்கணும். ஒரு கர்த்தர் பக்கம் நிற்கணும், இல்லைன்னா சாத்தான் பக்கம் நிக்கணும். எப்படி? என் நன்மையா தீமையா? ஜீவனாகிய நித்திய ஜீவனுக்கும் இன்னொன்று மரணமாகிய நித்திய மரணத்திற்கும் வழி நடத்துகிறதான இந்த போர் இந்த காலத்துல நமக்கும் இருக்குதா அப்படின்னு சொன்னா இருக்குது, கண்டிப்பா இருக்குது. நம்ம எந்த வகையில் நம்ம கர்த்தருக்காக நம்ம வந்து வைராக்கியமா நிற்கிறோமா அப்படின்னு சொன்னா பல நேரங்கள்ல என்னை போல பல நேரங்கள்ல நான் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு விலகி போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரியான காரியங்கள் நம்ம மத்தியில கண்களுக்கு விருந்தாக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நம்ம இழுக்கும் பொழுது நம்ம அந்த பக்கத்துல அப்படியே விழுந்துடுறோம். நானே விழுந்துடுறேன். ஆனாலும் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலதான் அந்த காலத்து தினத்துல நான் வந்து ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி எடுத்து சொல்லுகிறேன். பாருங்க, அப்ப நம்ம ஆண்டவர் சொல்றாரு, எப்ப பல நாட்களா நீ பாவத்திலே விழுந்து பாவத்திலே கடந்தேன்னா உனக்கு கண்டிப்பா அழிவு நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டாரு. மனம் மாறி அந்த பாவத்தையெல்லாம் விட்டு ஒழிக்கும் பொழுது நமக்கு ஆண்டவருடைய பாதப்படியில நிற்பதற்கு நமக்கு ஒரு ஸ்லாக்கியம் கிடைக்கும். அவர் வரும்பொழுது மகனே மகளே என்ற ஒரு ஸ்லாக்கியம் கிடைக்கும். நம்ம எத்தனை பேருக்கு அந்த மாதிரியான ஒரு ஸ்லாக்கியம் வேணும்? நம்ம இன்னும் பாவத்திலேயே நிலைத்திருக்கிறோமா? ஆவியின் கனிகளை பற்றி கொள்ளாதபடிக்கு நம்மிடத்துல அவர் அதற்கு எதிராக எழும்பக்கூடிய அந்த கனிகள் எல்லாம் நம்ம இடத்துல இருக்கிறதா? பொறாமை இருக்கிறதா? இல்ல எல்லாமே விக்கிரகாரம். தேவனுக்கு மேலாக நீங்க எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே விக்கிரக ஆராதனை தான். அது எல்லாமே ஆண்டவருக்கு அருவருப்பான காரியம்தான். அவரை விட ஒரு படி மேலாக எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி என்னைக்கு நினைக்கிறோமோ அன்னைக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறோமோ அன்னைக்கே நமக்கு நம்ம வந்து எதை பின்பற்றுறோம் அப்படின்னா விக்கிரக ஆராதனை பின்பற்றுகிறோம் என்று சொல்லித்தான் நம்ம பார்க்கணும். அதனால நம்ம எப்பயுமே ஒரு நம்ம எதுக்குரிய பாதையில நம்ம நடக்கிறோம், நித்திய ஜீவன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய பாதத்தை பிடித்து கொண்டு அவருடைய வழியில நடக்கிறோமா? இல்ல நித்திய மரணம் பரவாயில்லப்பா, இந்த உலகத்துல வாழ்ந்துட்டோம் பிறந்துட்டோம் வாழ்ந்துட்டோம், இப்படியே உலகம் நடத்துறபடியே நம்ம நடந்து போலாம் அப்படின்ற வழியில நம்ம நடக்கிறோமா? எந்த காரியங்கள் உங்களை இழுக்கிறது? கேள்வி கேளுங்க. நீங்களே நம்மளே சிந்திக்கணும். நம்ம எதுல நம்ம வந்து எவ்வளவு ஆர்வமா காண்பிக்கப்படுகிறோம், எதுல எல்லாம் நம்ம ஆர்வத்தை அதிகமா கொண்டு போறோம், அந்த ஆர்வம் கர்த்தருக்கு பிரியமான ஆர்வமா இல்ல கர்த்தருக்கு பிரியமில்லாத ஆர்வமா? நடுநிலை என்பதற்கு வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பே இல்லைன்னு தான் இங்க போட்டிருக்கிறாரு. நீங்க எதுலயாவது ஒண்ணுலதான் நீங்க நிக்கணும். நித்திய ஜீவன் வேண்டுமா? அப்ப கர்த்தரை பற்றிக்கொள், முழு ஆத்மாவோடு நீ ஆண்டவரை வந்து நம்ம ஆண்டவரை வந்து தேடணும் அப்படின்னு சொல்லி போடுறாரு. முழு அழிவு நடைமுறையானது பாவத்திற்கும் தீமைக்கும் எதிரான தேவனுடைய நீதியான நியாய தீர்ப்பை எடுத்து காட்டுகிறது அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். தேவன் நாம் நியாய தீர்ப்பை நிறைவேற்றுகிற வேலைக்கு தாம் தெரிந்து கொண்ட மக்களான பண்டைய இஸ்ரவேலரை நியமித்தார். இம்மி அளவும் நீதி விலகாத தம் ராஜ்யத்தின் விதிப்படி அந்த முழு அழிவை நியமித்தார் என்று அனுமதித்தார் என்று சொல்லி நம்ம பாக்குறோம். அப்ப இங்க பாருங்க, அப்ப அவர் வந்து நீதி இந்த கானானியர், கானான் என்று திட்டமாக சொல்லப்படுகிற ஒரு நிலப்பகுதியில இந்த போர் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். எந்த மாதிரியான போர்? கானானியர் மக்களை வந்து ஏன் இங்க வந்து அங்கேயும் என்ன நடந்துச்சு? ஏன் கானானியர் மக்களும் வந்து அந்த விக்கிரக ஆராதனைக்கு உட்பட்ட மக்கள் தான். ஆனால் அவர்களுக்கும் தொடர்ந்து நேரம் கொடுக்கப்பட்டது, மனமாறுவதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் மனமாறுவதற்கு அவர்கள் இடம் கொடுக்கவில்லை. ராகாபை போல் அவர்கள் இல்லை, இல்லைங்களா? ராகாப் வந்து மனம் மாறினாள். அவள் அந்த செய்தியை கேட்கும் பொழுதே அவள் மனம் மாறி, எங்களை வந்து எப்படியாவது விடுவீங்க, எங்களுக்கு தெரியும், நீங்க கும்பிடுற தெய்வம் தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படி மனம் மாறினாங்களோ அதே மாதிரி மனம் மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது இந்த மக்களுக்கு. இந்த மக்கள் கேள்விப்பட்டார்கள், ஆனாலும் அவர்கள் மனம் மாறவில்லை. அவர்களுடைய இருதயம் பார்வோனுடைய இருதயம் போல கடினப்பட்டது. அவர்களுடைய சடங்காச்சார முறைகளும் விக்கிரக ஆராதனைகளும் தான் அவர்களுக்கு முன்பாக நின்றதை தவிர ஆண்டவருடைய அன்பை அவர்கள் புரிந்து கொள்ளத்தக்கதாக அவர்கள் இருதயம் வைக்கப்படவில்லை என்று சொல்லி தான் நம்ம பார்க்கிறோம். அப்ப இங்க தேவன் அவருடைய நீதி விலகாத தம்முடைய ராஜ்யத்தின் விதிப்படி அந்த முழு அழிவை அங்கே அனுமதித்தார் என்று சொல்லி தான் பார்க்கிறோம். அப்ப இந்த மக்கள், இஸ்ரவேல் மக்கள் அங்க கானானியர் தேசத்திற்குள்ள போகும் பொழுது அங்க இருக்க மக்கள் ஏன் சங்கரிக்கப்பட்டாங்க, அவர்களும் மக்கள் தானே, ஏன் சங்கரிக்கப்பட்டாங்க அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டா அவர்கள் எதை பின்பற்றியவர்களாக இருந்தார், யாருக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டார்கள் என்பதிலே நாம் தெளிவாக இருந்து அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நிறைய பேரு இந்த யூடியூப்ல எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கர்த்தருக்கு விரோதமாக, வேதாகமத்திற்கு விரோதமாக நிறைய காரியங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஏன் ஆண்டவரே படைச்சிட்டு ஏன் ஆண்டவரே அழிக்கிறாரு, எதுக்காக செய்யறாரு, அவரே இந்த காரியத்தை செய்ய சொல்றாரு, ஏன் இந்த காரியத்தை இந்த மக்கள் ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்லாம் நம்மளை வந்து குழப்பவாதிகள் குழப்புவதற்காகவே இருக்கிறார்கள். சில நேரங்கள்ல நம்ம அதை பார்த்துட்டு நம்மளே மனசு குழம்பிடுவோம். அது அப்படி இருக்கக்கூடாது. நம்ம தெளிவா இருக்கணும். ஏன் இங்க இந்த காரியங்கள் நடைபெற்றது சொல்லுங்க. உபாகமத்துல இப்படி கொடுத்திருக்கிறாரு ஆண்டவர், சட்டத்தை கொடுத்திருக்கிறாரு நமக்கு. 10 கட்டளைகள்ல முதலாவது கட்டளை உனக்கு வேற தேவர்களை சேவிக்க வேண்டாம் என்றுதான் சொல்லியிருக்கிறாரு. நானே உன் தேவன் என்று சொல்லியிருக்கிறாரு. நீ அவரை மாத்திரம்தான் ஆராதிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இங்க வந்து இங்க இந்த மக்கள் என்ன பண்றாங்க, கல்லையும் மண்ணையும் வச்சு விக்கிரக ஆராதனையை வச்சு அவருக்கு மேலாக ஒன்றை வந்து வச்சு இது பண்றாங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, அந்த பட்டணம் முழுவதும் சங்கரிக்கப்பட வேண்டும், அதுகளெல்லாம் கொளுத்தி போட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப தெளிவா சொல்லணும், தெளிவா சொல்லணும். அப்ப நன்மைக்கும் தீமைக்கும் இடையேயான போராட்டம். ஒண்ணு இங்க நில்லுங்க, இல்ல அங்க நில்லுங்க. நன்மையோட காரியங்களை நிக்கிறீங்களா, நித்திய ஜீவனுக்குரிய காரியங்களை நிக்கிறீங்களா, இல்ல அழிவுக்குரிய மரணத்திற்கு எதுவான ஜீவன் காரியங்களை நிக்கிறீங்களா, அது நம்ம தெளிவா சிந்திக்கணும். இப்ப இங்க வந்து இந்த அழிவுக்குரிய காரியத்தை ஏன் அனுமதித்தார் அப்படின்னு சொன்னா, இந்த மக்கள் அப்படிப்பட்டதான விக்கிரக ஆராதனைக்காரர்களாக இருந்தார்கள். அதற்காகத்தான் இங்கே அனுமதிக்கப்பட்டு இந்த போரை வந்து அங்க ஆண்டவர் வந்து எடுத்து செல்கிறார். இங்க இவ்வாறு அழிவுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் தேவ நோக்கங்களுக்கு எதிராக தொடர்ந்து கலகம் செய்வர்களாக காணப்பட்டார்கள் என்று சொல்லி நம்ம இங்க பாக்குறோம். தொடர்ந்து கலகம் செய்யப்பட்டதாக சொல்லி நம்ம இங்க பாக்குறோம். அவற்றிற்கு எதிராக நின்றார்கள், மனம் திரும்பவில்லை என்று பார்த்தோம். அவற்றிற்கு எதிராக மனம் திரும்பவில்லை என்று பார்த்தோம். ஆகையால் அவர்களை அழிக்க தேவன் தீர்மானித்தது தன்னிச்சையானதோ தேசிய ரீதியானதோ அல்ல. மேலும் கானானியர்களின் வாழ்க்கை முறையை பின்பற்ற தீர்மானித்தால் இஸ்ரவேலருக்கும் அதே முடிவுதான் காத்திருந்தது என்று சொல்லி நம்ம பாக்குறோம். நீங்க ஒருவேளை கானானியர்களை போல பின்பற்றினாள். இன்றைய நிலைமையும் நமக்கும் அதே காரியம்தான். நாமும் கானானியர்களை போல கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் பின்பற்றுகிறோமா? இந்த உலகத்துல எவ்வளவோ காரியங்கள் நம்ம பார்க்கிறோம், எல்லாமே கண்களுக்கு விருந்தாக இருக்கிறதா என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாமே ஆண்டவருக்கு மேலாக எதெல்லாம் நம்ம பார்க்கிறோமோ அது எல்லாமே விக்கிரக ஆராதனை தான். அவரை விட்டு வழி விலகும் போது அது எல்லாமே வந்து விக்கிரக ஆராதனை தான். அது மாதிரியான காரியங்கள் நம்ம இடத்துல காணப்படும் பொழுது நமக்கும் அழிவு நிச்சயம். ஏன்னா ஆண்டவர் பாவத்திற்கு எதிராக அவர் வந்து இந்த மக்கள் செய்கின்ற இதே காரியத்தை தான், இதே வாழ்க்கை முறையை நம்மளும் பின்பற்றுகிறோமா என்று சொல்லி பார்க்கிறார். அப்படி பின்பற்றுவோம் என்று சொன்னால் எந்த முடிவு கானானியருக்கு காத்திருந்ததோ அதே முடிவு இஸ்ரவேலருக்கும் காத்திருக்கிறது என்று தான் நம்ம உபாகமத்துல படிக்கிறோம். அந்த தெய்வீக போரில் இஸ்ரவேலர் தேசத்தை சுதந்திரிக்கவும் கானானியர்களை அழிக்கப்படவும் முன்னரே தீர்மானிக்கப்பட்டது போல தெரியலாம். ஆனால் இந்நிலை நேர் எதிராக மாறவும் சாத்தியம் இருந்தது. ராகாப், ஆகான், கிபியோனியர்கள் அனுபவத்துல அதை பார்க்கலாம் என்று சொல்லி பார்க்கிறோம். தன்னிச்சையாக யாருக்கும் பாதுகாப்பும் அழிவோ கொடுக்கப்படவில்லை. யாவேயுடனான உறவால் நன்மையை அனுபவித்தவர்கள் கலகம் செய்தால் அந்த ஸ்லாக்கியத்தை இழக்கக்கூடும். கர்த்தரோடு நாம் உடன்படிக்கை செய்யும் பொழுது, கர்த்தர் நம்மோடு கூட உடன்படிக்கை செய்யும் பொழுது, நாம எப்பெல்லாம் நம்ம வந்து அவரை விட்டு விலகி செல்கிறோமோ, பின்வாங்கி செல்கிறோமோ, அப்பெல்லாம் நம்ம ரொம்ப யோசிக்கணுங்க. நம்ம யார் பக்கத்துல இருக்கிறோம், யாருக்காக நம்ம நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம். கடைசி காலத்துல வாழக்கூடிய மக்களாகிய நாம் யார் மத்தியில நம்ம வாழ்றோம் என்பது தெரியும், யாருக்கு மத்தியில நம்ம வாழ்றோம் என்பது தெரியும். அவர்களுடைய கலாச்சாரங்களையும் அவருடைய பழக்க வழக்கங்களையும் அவருடைய அணுகுமுறைகளையும் இப்பொழுது நாம் பின்பற்றுகிறோமா? கேள்வியோட சிந்திப்போம். அப்படி இருந்தால் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய தலைமுறைக்கும் நம்ம என்னத்தை சொல்லிக் கொடுக்கிறோம்? கடைசி காலத்துக்குரிய வாழக்கூடிய பிள்ளைகள் கர்த்தருக்காக வைராக்கியத்துல நிற்கக்கூடிய பிள்ளைகளாக அவர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? எத்தனை பேர் நம்மள சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம கேள்வி கேட்போம். அப்ப தடையின் கீழ் இருப்பவர்கள் யாவையின் அதிகாரத்திற்கு அர்ப்பணித்தால் வாழலாம். பாருங்க, ஆண்டவருடைய நம்ம எப்பா இதெல்லாம் காரியம், இந்த காரியத்தெல்லாம் தவிர்த்துட்டு நீ கர்த்தருக்குள்ளாக நடந்துன்னு சொன்னா நமக்கு எப்பயுமே வந்து ஆண்டவரிடத்துல அன்பை அதிகமா பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுன்னு சொல்லுவோம். கானானியர்கள் தேவனை எதிர்த்து நின்றது இன்று நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க பாக்குறோம். ஆவிக்குரிய பாடம் என்ன? அவரை விட்டு விலகாதபடிக்கு நாம அவரோடு கூட இருக்கணும் அப்படின்றதுதான் அவரோட சித்தமே. நீங்க வந்து மற்ற அந்நிய தேசத்துல இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் கத்துக்காதீங்க, அந்த அருவருப்பான காரியத்தை கத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் வந்து அங்க சொல்றாரு. பாருங்க, தேவன் நியாயத்திலும் நீதியிலும் நிறைந்தவர் என்பதை நம்ம எப்பயுமே வந்து அறிஞ்சிருக்கணும். அவர் பாவத்தையும் அநீதியையும் சகிக்க மாட்டார் என்பதையும் நம்ம புரிந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். ஏன் அப்படின்னு சொன்னா தெரியும், நமக்கு தெரியும், கானானியர்களுக்கு மனம் திரும்புவதற்கு வாய்ப்பை கொடுத்தார். ஆனா அவங்க மனம் திரும்பல. ஆண்டவர் அங்க நின்னு போரிட்டார். ஏன்னா ராகாபெல்லாம் மனம் மாறினாங்க பாத்தீங்களா, எல்லாரும் மனம் மாறினாங்க. ஆனா இவங்க மனம் மாறினாங்களா? இல்ல, இவருடைய மனதம் கடினப்பட்டது. அது மாதிரி நம்மளுடைய மனம் ஏதாவது விஷயத்துல கடினப்பட்டு இருக்கிறதா கேட்போம். தேவன் எப்பயுமே வந்து நீதியுள்ளவர் தான். அவர் எப்பயும் பாரபட்சம் பார்க்கிறவர் அல்ல. அதனாலதான் சொல்றாரு, அவருக்கு விரோதமாக நீங்க நம்ம எந்த அருவருப்பான காரியத்தையும் செய்யக்கூடாது என்று சொல்லி நம்ம இங்க பாக்குறோம். பொறுமையா இருக்கிறாரு ஆண்டவர், பொறுமையா தான் சொல்றாரு. பொறுமையா காத்திருந்து அங்க வந்து நியாயம் செய்கிறார். ஒரு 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 குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர் கொடுக்குறாரு. இதையெல்லாம் கேள்விப்படும் பொழுது நம்ம எப்படி ஆண்டவரிடத்துல வந்து நம்ம பொறுமையா இருந்து அந்த காரண காரியங்கள் எல்லாம் நம்ம நிலைநிறுத்திருக்கிறோமா, நிக்கிறோமா, யாவே என் பக்கத்துல நிக்கிறோமா, யாவே நமக்காக, கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறார், நான் அவருடைய பக்கத்தில் சாய்ந்து இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். தேவனுடைய தீர்ப்பு வந்து எப்பயுமே நியாயமானதாக தான் காணப்படுகிறது என்று சொல்லி நம்ம இங்க பாக்குறோம். தேவனுடைய தீர்ப்பு வந்து நியாயமானது என்று சொல்லி நம்ம இங்க பாக்குறோம். நமக்கு வந்து ஆண்டவர் வந்து நம்பிக்கையின் அழைப்பை கட்டளையிடுகிறார். நம்ம எப்பயுமே வந்து மனம் திரும்பி, ஏசப்பா நான் இப்படிலாம், அதனாலதான் அவர் ஒரே மகனை கொடுத்தாரு இல்லைங்களா. அவர் வந்து அவ்வளவு அன்பு வச்சதுனாலதான் அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனையே இந்த உலகத்திற்கு கொடுத்தார். அவராலதான் நமக்கு மீட்பும் ரட்சிப்பும் வந்தது என்று சொல்லி நம்ம பாக்குறோம். அப்ப அந்த மீட்பும் ரட்சிப்பையும் நம்ம பிடித்துக் கொள்ளத்தக்கதாய் நம்ம அவருடைய வழியிலேயே நம்ம இருக்கிறோமா என்று சொல்லி அங்கேயும் நம்ம கேள்வி கேட்கிறோம். நம்ம என்ன செய்யணும்? பாவத்துல இருந்து விலகி ஆண்டவர் தேவன் நமக்கு கட்டளையிட்ட வழிகளிலே நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அப்ப நம்முடைய தீர்ப்புகளும் நம்ம வந்து ஏதாவது நம்முடைய தீர்ப்பும் நம்முடைய முடிவும் யாருடைய பக்கமாக இருக்கும் அப்படின்னு சொன்னா ஆண்ட தேவனுடைய பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பாக்குறோம். நம்ம ஒருத்தருக்கும் எதிராக நம்ம நம் சுய இதா வச்சு நம்ம எதுவுமே வந்து இது பண்ணக்கூடாது. தேவனிடத்துல காரியங்களை கேட்டறிந்து நன்கு ஆராய்ந்து அதன் பிறகுதான் நம்ம வந்து எதா இருந்தாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அவருடைய கட்டளைகளை பின்பற்றி வந்தா நமக்கு வந்து அவருடைய பாதுகாப்பும் வழிநடத்துதலும் நமக்கு அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி நம்ம பாக்குறோம். அப்ப அவருடைய நீதியிலும் கிருபையிலும் நம்பிக்கை வைத்து வாழ்ந்தா நாமும் கூட ஆசீர்வாதமாக காணப்படுவோம். யார் மேல நம்பிக்கை வைக்கணும்? தேவன் மேல நம்பிக்கை வைக்கணும். இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய காரியங்கள் நமக்கு எதிராக வந்தாலும் தேவன் ஒருவர் இருக்கிறார் நமக்காக போராடுவதற்கு. நமக்கு எவ்வளவு பெரிய மன சங்கடங்கள் இருந்தாலும் சரி, ஆண்டவர் இருக்கிறார். எப்பா நீ கவலைப்படாதப்பா, நான் உன் கூட இருக்கிறேன். நீ ஒரு அடி போனா நான் உன் கூட 2 அடி கூட வரேன், நீ கவலைப்படாத, உன்னோட கைகளின் பிரயாசத்தெல்லாம் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப நம்ம அவர் அப்படியெல்லாம் சொல்லும் பொழுது அவருக்கு வைக்கிற ஒரே ஒரு காரியம், இந்த கலாச்சார முறைகள், அவருக்கு விரோதமா இருக்கக்கூடிய அந்த கலாச்சார முறைகளையும் விக்கிரக ஆராதனை பின்பற்றாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லி சொல்கிறார். அந்த எச்சரிக்கையின் செய்தியை, எச்சரிப்பின் செய்தியை நம்ம காதுல வாங்கி விட்டு விடாதபடிக்கு நம்ம அங்க நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மள வந்து ஆண்டவர் வந்து இந்த பாடத்தின் மூலமாக தெளிவாக எடுத்து சொல்கிறார். இதுதான் தெரிந்து கொள்கிற சுதந்திரம். எது சுதந்திரம்? தேவனை பின்பற்றுவதுதான் சுதந்திரம் இல்லைங்களா? நம்ம எதை பின்பற்றுகிறோம்? தேவனை பின்பற்றுகிறோமா, இல்லது தேவனுக்கு எதிராக நடக்கக்கூடிய எல்லா கழகத்தையும் பின்பற்றுகிறோமா? சிந்திப்போம். இந்த நாள் முழுவதும், வருகின்ற நாட்கள் முழுவதும் தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் வழி நடத்துவாராக. ஆமென்.
ஆமென்.